இன்று என் அப்பா திரு தேவாசீர்வாதம் அவர்களின் நூறாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுகிறோம். மகள்கள், மருமகன்கள், பேரப்பிள்ளைகள், பேத்திகள், கொள்ளு பேரப்பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடும் இவ்விழாவில் என் அப்பாவிற்காக நான் எழுதும் கவிதை.
அப்பா அப்பா அப்பப்பா அப்பான்னு தலைப்பு எழுதி கவிதை எழுத உட்காந்தா கண்ணெல்லாம் கலங்குது. கவிதை எங்கே வருது? ஒரு பெண்ணுக்கு அவள் அப்பா தான் ஹீரோ. ஆனால் எங்கள் அப்பா ஸ்பெஷல். ஆனால் எங்கள் அப்பா ஸ்பெஷல். ஏன்னா நாங்கள் ஐந்து மகள்கள். ஐந்து பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா மகாராஜாவாக இருந்தார். எங்கள் அப்பா மகாராஜாவாக இருந்தார். எதற்கும் கலங்காமல் எங்களை சீரு சிறப்புமாக வளர்த்தீங்களே அப்பா. எங்களை தாங்கி சுமந்து பாதுகாத்து வளர்த்தீங்க. எங்களுக்கு சின்ன காயம் ஏற்பட்டாலும் பதறி போவீங்களே அப்பா. ஆனால் உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் கண்டு கொள்ள மாட்டீங்க. நேர்மையும் கண்டிப்பும் அதிகமாக இருந்தாலும் அதிக அதிகமான பாசம் அன்பு கொண்ட அப்பா. அதனால தான் அப்பா
அதனால தான்ப்பா எதுவாக இருந்தாலும் எல்லாமே அப்பாவுக்கு அப்புறம்தான். எல்லாமே அப்பாவுக்கு அப்புறம்தான்.